அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Asha Lifestyle. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாம் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரேண்டமான டெய்லி vlog பார்க்கலாம். இப்படி தான் நடக்குமானா இப்படி தான் ஆல்மோஸ்ட் நடக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானுங்கள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக்கோங்க. ஸோ நாங்கள் வந்து இது எனக்கு மார்னிங் ரொட்டீன்லாம் கிடையாது, ஆஃப்டர்நூன் ரொட்டீன் தான். ஸோ ஆஃப்டர்நூன் நாங்கள் எந்திரிக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒன் ஓ கிளாக் ஒன் தேர்ட்டிக்கு தான் எந்திரிப்போம். ஏன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து ஈவினிங் டியூட்டி. ஸோ வர்றதுக்கு லேட் டைம் ஆகுறதுனால நாங்கள் படுக்கிறதும் லேட் டைம் தான். ஸோ அதனால் நாங்கள் ஒன் ஓ கிளாக் ஒன் தேர்ட்டிக்கு எந்திரிச்சு லைட்டான பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் ஹஸ்பண்டுக்கு செஞ்சு கொடுப்போம். அதுக்குள்ளே அவங்க ரெடி ஆகிடுவாங்க. ஸோ அன்றைக்கி வந்து லைட்டான பிரேக்ஃபாஸ்ட்னால் ஆல்மோஸ்ட் எப்போவுமே ப்ரெட்டு, ஸ்மூத்தி, கஞ்சி இந்த மாதிரி தான் ஏதாவது செஞ்சு கொடுப்பேன். ஸோ அன்றைக்கி வந்து ப்ரெட் டோஸ்ட்டும் அதோட வந்து சக்கரவள்ளி கிழங்கு இருந்ததுனால அதையும் கொடுத்துருந்தேன். அவங்கள பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சு அவங்க போனதுக்கப்புறமா லஞ்சு செய்ய ரெடி பண்ணுவேன். ஸோ லஞ்சு நான் செஞ்சு முடிக்கிறதுக்கு எப்படியோ two hours one and half hours ஆகும். ஸோ நானும் அனசும் four thirty four o'clock போல் தான் சாப்பிடுவோம். ஸோ அன்றைக்கி வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுக்கீரை இருந்தது, சவுப்பு சிறுக்கீரையில் சிவப்பு கீரை இருந்தது. ஸோ அதை வந்து லூலூலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ ரொம்ப நாள் கழித்து கீரை சாப்பிட்றது கிடையாது. இப்போ அதுக்கு தேவையான வெங்காயம் பூண்டு எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதோடு வந்து நம்ம வந்து கடுகு வந்து தாளிக்கிறதுக்காக கடுகு போட்டுக்கலாம். ஜீரகமும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் வந்து ஜீரகத்தூள்லாம் போடல, அதனால் இதை தான் லைட்டாக ஜீரகம் இதில் போட்டுக்குவேன். அதோட நான் வந்து பூண்டை வந்து அதில் போடாமல் இதில் நீங்கள் இது பண்ணி பாருங்கள், ஸ்மெல் நல்லாயிருக்கும். பருப்போடு வேக வைக்காமல் நம்ம தாளிக்கும் போது அந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ நான் இதோட இதில் வந்து ரெண்டு பூ ரெண்டு ரெண்டு பல்லு பூண்டை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அதோட வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கணும். அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கிட்டு இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, சாம்பார் மசாலா இருக்கு இல்லையா, நம்ம சாம்பாருக்கு போடுற மசாலா தூள், அதை மட்டும் சேர்த்தா போதும். சாம்பார் மசாலா தூள் வந்து நான் இதில் சேர்த்துக்கிட்டு அது வந்து அதோட ஸ்மெல் போனதுக்கப்புறம் தக்காளியை வந்து ஒரு தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்னா சீக்கிரமாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஸோ அந்த பச்சை ஸ்மெல் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையும் வெயிட் பண்ணுவோம். வந்ததுக்கப்புறமா நல்லா மசிச்சு விட்டு இப்போ நம்ம அந்த இதை வந்து புளி தண்ணி நான் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் இதிலே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட புளி தண்ணியோட ஸ்மெல் போகிற அளவுக்கும் நம்ம ஒரு ஒரு லைட்டாக ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் கொதி வர்ற மாதிரி பார்த்துக்கலாம். அதோட வந்து என்ன பண்ணுறோம், காரத்துக்கு பச்சை மிளகாய் நீங்கள் தேவைப்பட்டால் வச்சுக்கலாம், இல்லை சிவப்பு மிளகாய் போட்டு கூட தாளிச்சிக்கலாம். நான் அன்றைக்கி வந்து பச்சை மிளகாய் அதிகமாக இருந்தனால நான் பச்சை மிளகாய் போட்டு இது பண்ணினேன். ஸோ இந்த புளியும் ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இந்த கீரையை வந்து நான் வந்து குக்கர்லேருந்து வேக வச்சு விசில் போய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு தடவை மசிச்சுக்கிட்டு அந்த கீரையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாம் போட்டுக்கோங்க. ஸோ இதை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா இந்த ரெசிபி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் உண்மையாலுமே ட்ரை பண்ணிங்க. அனஸ்க்குமே ரொம்ப பிடிச்சிருந்து. ஏன்னா ஸ்பைசி இல்லை, எதுவுமே இல்லை, சாம்பாரோடு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. கீரை சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ அன்றைக்கி லன்ச் வந்து இந்த கீரை கீரையும் அது உங்களுக்கு கெட்டியாக இருந்த மாதிரி ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு தண்ணி வேணுமோ தண்ணி போட்டு உப்பு எவ்வளோ தேவை இருக்கோ அந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அன்றைக்கி வந்து லன்ச் வந்து இந்த கீரை வந்து அதோட இதோட கீரை நீங்கள் வச்சுருக்கும் போது பப்புடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற எந்த சைடிஷ்மே தேவையில்லை. பப்புடோட கீரை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி ஃப்ரை ஐட்டம் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நல்லா வந்துருச்சு. நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த ரெட்டு கீரை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். நான் ட்ரிச்சியில் கூட ட்ரை பண்ணதில்லை, பட் இங்கே நல்லா தான் இருக்குது. நான் நினச்சேன் இந்த கீரை நல்லா இருக்குமோ என்னன்னு தெரியல அப்படின்னு நினச்சேன். பட் ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்தது. ஸோ அன்றைக்கி லன்ச் பிளேட் வந்து பார்த்திங்கன்னா ரைஸு இதோட கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டுட்டு அதோட ஒரு ரெண்டு பப்படம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையாலுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. ஸோ அன்றைக்கி மாம்பழம் சீசனுங்கிறனால மாம்பழம் லாஸ்ட்டாக ஒரு டைம் வாங்கி சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு மாம்பழத்தையும் அன்றைக்கி வச்சு சாப்பிட்டாச்சு. அன்றைக்கி லன்ச் இப்படி தான் போச்சு. ஸோ லஞ்சுக்கு அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் வந்து நானும் அனசும் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்போம், இல்லைன்னா ஃபோன் பார்த்துட்ருப்போம். பார்த்ததுக்கப்புறமா ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி போல் அனஸ்க்கு வந்து ஆன்லைன் மதர்சா கிளாஸ் இருக்கும். ஸோ அவன் வந்து ஆன்லைன் கிளாஸ்க்காக இருந்திருப்பான்.
N N N O O
அந்த ஆன்லைன் கிளாஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க நம்ம நெய்பர்ஸ் பிள்ளைங்க வந்துடுவாங்க.
P Q
Q Q
Q
Wow,
Q Close this.
Q
S
P
P
P T
T T ah very good.
T
U
O
U
இரு T Malak Lala T ah
T T U U
U
correct correct. Tell me tell me next next one tell me.
V V V I S W
V
Sabar Sabar Badal Badal Sabar.
W X X
X X
X Y Y Z.
very good clap. So இதே போல் தான் டெய்லியும் நடக்கும். வந்து அவங்க ஒரு டூ ஹவர்ஸ் கிட்டே இங்கே தான் இருப்பாங்க. அவங்க பாட்டுக்கு விளையாடிக்கிட்டு, அனசும் தனியாக இருக்கிறதுனால தினமும் வந்துடுவாங்க. அங்கேயும் விளையாடு, அவங்க ரூமுக்கும் போவாங்க, இங்கேயும் இருப்பாங்க. ஸோ இங்கே இருக்கும்போது நான் முடிஞ்ச வரைக்கும் படிக்கிற விஷயமா தான் சொல்லிக் கொடுப்பேன். கலர் அடிங்க, இது புக்கு எடுத்து கொடுக்குறது அந்த மாதிரி. அங்கே வந்து டாய்ஸை வச்சு சண்டை போட்டுக்கிறதும் உண்டு. அப்படியே போயிட்டு இருக்குது. ஆனால் பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. ஆகஸ்டில் போய் ஆகஸ்ட் தேர்டு ஃபோர்த்தோ போனாங்க. இப்போ போயிட்டு இந்த மாதிரி ஜனவரிக்கு அப்புறம் தான் வருவாங்க. அவங்க வந்து பிளான் அப்படி தான். அப்படியே இப்போ கொஞ்சம் அலோனாக போர் அடிக்குது. பட் அவங்க இருக்கிற போது வீடு கத்திக்கிட்டு விளையாடிக்கிட்டு இந்த மாதிரியே இருந்தது. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் அனசை ஒரு டென் தேர்ட்டி போல் அவங்க போனாங்க. போனதுக்கப்புறம் அனசை குளிக்க வச்சுட்டு, ஏன்னா இங்கே நைட் டைமில் தான் உடனே குளிக்க வைக்கிறது. ஏன்னா மார்னிங் எல்லாம் செம்ம ஹா வாட்டர் வந்து ரொம்ப தண்ணி வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து நைன் ஓ கிளாக் அப்புறமா தான், நைட்டு நைன் ஓ கிளாக் அப்புறமா தான் குளிக்கிறது நான் அனசி எல்லாருமே. ஏன்னா செம்ம ஹாட்டாக இருக்கிறதுனால அதுவே தண்ணி கொஞ்ச நேரம் திறந்து வச்சுட்டு அவனை குளிக்க வச்சதுக்கப்புறம் சாப்பாடு ஊட்டிட்டு டின்னரை முடிச்சுட்டு, ஸோ வீடெல்லாம் நான் இதுக்கப்புறம் தான் வீட்டு வேலை எல்லாமே செய்வேன். ஏன்னா நாங்கள் தூங்குறதுக்கே four o'clock, morning four o'clock ஆகிடும். ஏன்னா husband again three o'clock தான் வருவாங்க, மார்னிங் த்ரீ ஓ கிளாக்கு. ஸோ அதுக்கப்புறமா தான் நாங்கள் தூங்குறது. அதனால தான் ஒன் ஓ கிளாக் எழுந்திரிக்கிறது. இப்படி தான் எங்களோட ஷெடியூல் போயிட்டுருக்கு. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சவுதி லைஃப் எப்படி போயிட்டுருக்குன்னா டைமிங்கே இல்லாமல் தான் போயிட்டுருக்கு. இதான் இதுக்கான பதில். அப்புறம் வந்து நான் வீடை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மாப்பெல்லாம் போட்டுட்டு, ஏன்னா அன்றைக்கி வியாழக்கிழமை. ஸோ நான் வந்து வீக்லி ஒன்ஸ் அது வீடை க்ளீன் பண்ணணும், மாப் போடணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ வியாழக்கிழமை நைட்டுக்குனால நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. வந்துட்டு சாப்பிட்டுட்டு எங்கள் வீட்டில் வந்து த்ரீ ஓ கிளாக் வந்து அவர் டூ தேர்ட்டி போல் வந்தாங்க அப்படின்னா த்ரீ ஓ கிளாக் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் ரெண்டு பேருமே விளையாடிக்கிட்டு அது தூங்குறதுக்கே மணி நாலு அஞ்சு ஆகிடும். இப்படியே தான் நடக்குது ஓரளவுக்கு இது. ஏன்னா அவனும் தூங்க மாட்டேங்கிறான். அது அந்த ரொட்டேஷன் அந்த பழக்கம் வந்துடுச்சு. ஆனால் ஆக்சுவலி ஊரில் இருக்கும்போது நைன் ஓ கிளாக்லாம் தூங்கிடுவான். ஸோ இந்த லைஃப் வந்து இப்படி தான் போகுது. ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் தூங்கி எழுந்திரிச்சாச்சு. நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா
Next day. The next day. The next day.
Evening அவங்களுக்கு மார்னிங் டியூட்டி இருந்தனால ஈவினிங் வந்து சீக்கிரம் வந்துட்டாங்க. ஸோ அதனால் பார்க்குக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருந்தோம். ஸோ பார்க்குக்கு வந்து போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு ஜூஸ் ஷாப் மாதிரி இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்மாஸ்பியர் வந்து செம்ம சூப்பராக இருந்தது.
அதெல்லாம் வந்து ஒரிஜினல் ஃப்ளவர் ஃப்ரூட்டான்னு கேட்டிங்கன்னா ஒரிஜினல் ஃப்ரூட்ஸ்லாம் இல்லை, அதெல்லாம் சும்மா இந்த ஃப்ரூட்ஸ் தான், பிளாஸ்டிக் ஃப்ரூட்ஸ் தான். ஆனால் செம்மையாக இருந்துச்சு. ஸோ அன்றைக்கி கொஞ்சம் ஜூஸஸ், ஃப்ரூட் சாலட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போய் ஸோ டின்னர் அப்படியே சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு இந்த ரொட்டி அப்புறம் வந்து சிக்கனு இதெல்லாம் வாங்கிட்டு போய் பார்க்லேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு டின்னரை முடிச்சிட்டோம். டின்னரை முடித்ததுக்கப்புறமா அங்கே ஒன் ரியால் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு அங்கே வர்ற வழியிலே இருந்தது. ஸோ ஒன் ரியால் மார்க்கெட்டில் வந்து சில திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தோம், வீட்டுக்குள்ள திங்ஸ் எல்லாம். ஸோ அதை தான் இதை காமிச்சிருக்கேன்.
இது எல்லாம் தான் ஒன் ரியால் மார்க்கெட்டில் வாங்கினது. ஒன் ரியால்னால் நம்ம ஊர் காசுக்கு வந்து இருபத்தி ரெண்டு ரூபா. ஸோ இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு இது ஒர்த்துன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்குங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. Thank you for வாட்சிங்.